ஆண்டவரின் விருப்பமும் ஆசையும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் விருப்பம் ஆசையும். ஆண்டவருக்கு விருப்பம் இருந்துச்சு. என்னது? லூக்கா பன்னிரெண்டு ஐம்பதில் வாசிப்பது போல, தீயை மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். என்ன தீ? பெந்தெகொஸ்தே நாட்களிலே ஊற்றப்பட்ட அக்னிமயமான பிளவுண்ட நாக்குகளாக இறங்கிய தீமயமாக இறங்கிய பரிசுத்த ஆவியானவர். இறுதி நாளை எல்லோரும் மேலும் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் அதுதான் இங்கே சொல்றார். தீயை மூட்டவே வந்தேன், பரிசுத்தாவின் அக்கினியை கொடுக்கவே வந்தேன், இறுதி நாளை எல்லோரும் மேலும் நான் பரிசுத்தாவியை நான் பொழியவே வந்தேன், அது இப்பொழுதே நிறைவேறன்னு ஆசைப்படுறேன்னு சொல்றார். இரண்டாவது பிரியமானவர்களே, அவருக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. என்ன ஏக்கம்? நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு. அவர் தண்ணீர்ல திருமுழுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். யாரு? திருமுழுக்கு யோவான். சொன்னவர் என்ன சொன்னார்? எனக்கு முன்னாடி ஒருத்தர் வருவார், அவர் ஆவினாலும் அக்கினினாலும் திருமுழுக்கு கொடுப்பாருன்னு சொன்னார். வந்தவர் ஆவினாலும் அக்கினினாலும் திருமுழுக்கு கூடிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன சொல்றாரு? நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொன்னார். அதுக்கு ஏக்கமா இருக்கேன்னு சொல்றார். அதுதான் கல்வாரியிலே தன்னுடைய பாடுகளின் வழியாக, தான் சிந்திய இரத்தத்தின் வழியாக தன்னையே அவர் அபிஷேகம் செய்து கொண்டது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த ஆண்டவரின் விருப்பமும் ஆசையும் நமக்குள்ளும் நிறைவேற்றப்பட வேண்டும். நாமும் பரிசுத்தாவின் அக்கினியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் மாற வேண்டும். இரண்டாவது, நம்ம அடித்து சிலுவையில் நம்மளை தொங்க விடப்பட போறதில்ல ஆண்டவர், அதை அவர் நமக்காய் செய்துவிட்டார். மாறாக நமக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றின் படி ஆண்டவரை நோக்கி பயணிக்க வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.